நிதிச் சீருவும் மக்கள் வாழ்வும் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. கடந்த ஐந்தாண்டு காலத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் எந்த வகையில் எல்லாம் உன்னதமான நிலைக்கு உயர்ந்துள்ளார்கள் என்பதை உணர்த்துவதாக இடைக்கால நிதிநிலை அறிக்கை அமைந்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு இந்திய நாட்டின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக இருக்கிறது. இரட்டை இலக்க உயர் பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியிருக்கிறது. ஏற்றுமதி தயார் குறியீட்டில் நாட்டில் உள்ள முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு திகழ்கிறது. ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. மின்னணு பொருட்கள், மோட்டார் வாகன உற்பத்தியில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது. புத்தொழில் சூழல் தர வரிசையில் முன்னணி மாநிலம். தொழிற்சாலைகளில் பணிபுரியும் மகளிரின் பங்கேற்பு நாட்டிலேயே அதிகம். உயர்கல்விச் சேர்க்கையில் நாட்டிலேயே முதலிடம். தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பின் கீழ் இந்திய அளவில் உள்ள நூறு உயர்கல்வி நிறுவனங்களில் பதினேழு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. நிதி ஆயோக்கின் நீடித்த வளர்ச்சி இலக்கு குறியீட்டில் தமிழ்நாடு சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது. வறுமை குறியீடுகளில் தமிழ்நாடு ஒன்று புள்ளி நான்கு மூன்று விழுக்காட்டுடன் தேசிய அளவில் குறைவான வறுமை நிலை கொண்ட மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு உள்ளது. இவை ஏதோ பொருளாதார புள்ளி விவரமாக மட்டும் பெருமைப்படத்தக்கதாக இல்லாமல் இந்த வளர்ச்சி ஒவ்வொரு தனி மனிதரையும் எந்த அளவுக்கு உயர்த்த காரணமாக அமைந்தது என்பதை நிதிநிலை அறிக்கை மனம் குளிரும் வார்த்தைகளாக சொல்லியிருக்கிறது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மகளிர் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். இத்திட்டத்தை தேர்தல் நேரத்தில் முடக்க பாஜக ஆட்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தடுக்க நினைத்ததை முறியடிக்கும் வகையில் மூன்று மாதத்திற்கான பணத்தை முன்கூட்டியே வங்கிக் கணக்கில் செலுத்தினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கோடைக்கு குளிர்ச்சி தரும் வகையில் இரண்டாயிரம் ரூபாய் சேர்த்து ஐந்தாயிரம் ரூபாயாக வங்கிக் கணக்கில் ஆறாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சாதனை இதுவரை செய்யப்பட்டதில்லை. விடியல் பயணம் திட்டத்தால் மாதந்தோறும் மகளிர் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் வரை சேமிக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் மகளிரை மகிழ்விக்கிறது விடியல் பயணம் திட்டம். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் இரண்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடி மக்கள் பயன்பெற்றுள்ளார்கள். எண்பத்தி ஏழு லட்சம் பேர் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தால் பயன்பெற்றுள்ளார்கள். முப்பத்து நான்கு லட்சம் மகளிர் மகப்பேறு திட்ட நிதி உதவி பெற்றுள்ளார்கள். பத்தொன்பது லட்சம் பள்ளி பிள்ளைகள் காலையில் சூடான சுவையான உணவு சாப்பிடுகிறார்கள். பத்து லட்சம் மாணவ மாணவியருக்கு புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். பெற்றோரை இழந்த பத்தாயிரம் குழந்தைகள் அன்புக்கரங்கள் திட்டத்தால் மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். இருபத்தி ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு வீட்டுக்கே ரேஷன் பொருட்கள் கொண்டு போய் தரப்படுகிறது. நாற்பத்தி எட்டு லட்சம் மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. பத்து லட்சம் கல்லூரி மாணவ மாணவியருக்கு மடிக்கணினி கிடைத்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை ஆயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு அரசு கலைக்கல்லூரிகள் புதிதாக திறக்கப்பட்டுள்ளது. இரண்டு லட்சம் கலைஞர் கனவு இல்லமாக வழங்கப்பட்டுள்ளன. இரண்டு லட்சம் இலவச மின் இணைப்புகள் தரப்பட்டுள்ளன.
மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது தோழி விடுதிகள் திறக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்காக மட்டும் அறுபது அரசாணைகள் போடப்பட்டுள்ளன. இருபத்தி மூன்று லட்சம் பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இப்படி ஒவ்வொருவருக்கும் பார்த்து பார்த்து நன்மை செய்து வருகிறார் முதலமைச்சர். நிதி நிலைமை சீராக இருந்தால்தான் இத்தனை திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்ற முடியும் என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. ஏற்றுமதியை பெருக்கி பணவீக்கத்தை குறைத்து உயர் பொருளாதார வளர்ச்சியை அடைந்திட்ட அதே வேளையில் தமிழ்நாட்டில் வறுமையை ஒழிக்கும் இறுதிப் போரையும் நாம் தொடங்கியிருக்கிறோம். மாநிலம் முழுவதும் பரவலான தொழில் வளர்ச்சியை உருவாக்கிட முன்முயற்சிகள் எடுத்தும் பின்னணியில் தொழிலாளர் நலன் காக்கவும் பெருந்திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. பெருந்தொழில்கள் மட்டுமல்ல, சிறு குறு தொழில்கள் வளர்ச்சியடைய வழிநடத்தியிருக்கிறோம். மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு அதிக வங்கிக் கடன் தரப்பட்டுள்ளது. மகளிர், மழலையர், முதியோர், தொல் பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள் என கடைக்கோடி தமிழரும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் பங்கு பெறும் சூழல் உருவாகியிருப்பது தனிச்சிறப்பாகும். அனைவரும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்திடும் முனைப்பில் நீர்வளம் பெருக்கி உணவு உற்பத்தியில் வரலாறு காணாத சாதனையை செய்திருக்கிறோம் என்கிறது இந்த அறிக்கை. மக்கள் நல அரசுக்கான இலக்கணத்தை வகுத்திடும் வகையில் நாட்டிற்கே வழிகாட்டும் வரலாற்று கடமையினை நாம் மிகுந்த பொறுப்புணர்வுடன் செயல்படுத்தி வருகிறோம் என்று தலை நிமிர்ந்து சொல்வதற்கான அனைத்து தகுதியும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உண்டு. நிதியும் வளர்ந்து சீராகியுள்ளது. மக்களின் வாழ்வும் வளர்ந்து மலர்ந்துள்ளது. இதுதான் தமிழ்நாட்டின் தனிச்சிறப்பாகும். அந்த வகையில் நிதிநிலை அறிக்கையானது சமூக நீதியின் அறிக்கையாகவும் அமைந்துள்ளது. பணத்தால் அளவிடப்படுவதாக மட்டுமல்லாமல் விளைவுகளால் அளவிடப்படுவதாக இந்த இடைக்கால அறிக்கை அமைந்துள்ளது என்று முரசொலி புகழாரம் சூட்டியுள்ளது.